அவரை விட எனக்கு seeman அண்ணனை விமர்சிக்கிற உரிமை அதிகமாக உண்டு. ஏன்னா இவருக்கு seeman அண்ணன் யார் என்று தெரியாததுக்கு 10 ஆண்டுகளுக்கு முன்பே நான் பயணப்பட்டேன். ஏன்னா எனக்கு தெரியும் நாம் தமிழர் கட்சியில் இருக்குங்க என்ன பண்ணுவாங்க, எந்த எல்லைக்கு வரைக்கும் போவாங்கன்னு தெரியும். வேல்முருகன் அண்ணன் எந்த எல்லைக்கு போவாருங்கிறது எனக்கு அவர் மட்டும் சொல்லிட்டு இதை பார்த்துங்கன்னு சொன்னா இவர்கள் யாரும் எதிரில் நிற்கவே முடியாது. பொதுக்குழு என்ற பெயரில் ஒரு பொதுக்கூட்டம் நடக்கும், செயற்குழு என்ற பெயரில் ஒரு பொதுக்கூட்டம் நடக்கும். காரணம் என்னன்னா, வேல்முருகன் அண்ணனும் சீமானையும் எங்க நீங்க வச்சு நான் அளவுகள் ரெண்டையும் பார்க்கறேன்ல, seeman அண்ணன் எந்த கட்சியிலும் உறுப்பினராக இருந்தது? கடிதத்தாளில் இவர் பொதுச் செயலாளர்னு அறிவிச்சிருக்கிறீங்களா? அந்த கட்சியினுடைய முதல் முதல் எழுதின பயிலா என்னகிட்ட தான் இருக்கு, அவங்க கிட்ட இருக்கா என்னன்னு கூட தெரியும். யார் சாட்டை திரும்பிருங்க, 2 முறை உங்களை நீக்கி விட்டார, ஒழுங்கு நடவடிக்கை சார். யார் அந்த ஒழுங்கு நடவடிக்கைன்னு கேட்டாரா? சீமானுக்கு அமைப்பு நிலை குறித்து ஒண்ணுமே தெரியாது.
அவர் பேசுறத பார்த்தா அப்படியே அவருக்கு எல்லாம் தெரியும்.
ஐயோ உலகத்தையே கரைச்சு குடிச்ச மாதிரி பேசுவார். அது பேசிவிட்டு வாந்தி எடுப்பது வேறு. அண்ணன் seeman போல எதுக்காக அவர் ஊடகத்துல பேசுறாரு? இது எதுக்கு ஊடகம் போய் நிற்கிது? இவர் ஆக சிறந்த அறிவாளி, இந்த அரசியலை அப்படியே புரட்டி போட்டு விடுவார், பொருளாதார சிந்தனை உள்ளவர், அரசியல் சமூக நீதி சிந்தனை உள்ளவர்னா போறாங்க. ஏதாவது கான்ட்ரவர்சியில பேட்டி விட்டா முதல் முதலில் இந்த மேடையை ஆபாச மேடையாக்கியவர் சாட்டை துரைமுருகன்.
கான்ட்ரவர்சி வரும்.
ஒரு முற்போக்கா ஒரு பொண்ணு பேசிட்டு இருக்கு, சுந்தரவல்லி அவங்க பேசிட்டு இருப்பாங்கன்னா கண்டாரவல்லியும் காமகுமார்னு ஒரு தலைப்பு வச்சு போறாங்க. தானி நக்கியா பூண்டே அப்படின்னு சொல்லி இவரை போடுறது. அவருடைய பர்சனல் இன்னும் தொடவே இல்லை. அதெல்லாம் தொட்டன்னு வச்சுங்க, அவர் ரோட்ல நடந்து போக முடியாது. பேரோட ஊரோட என்ன வேலை செய்யுதுங்கிறது வரைக்கும் எங்க தங்கியிருக்காங்கிறது உள்ள இருக்கிற என் தம்பி பேரறிவாளனுக்கோ சாந்தனுக்கோ ராபர்ட் பையாஸ்க்கோ ஜெயக்குமாருக்கோ சம்பந்தம் இல்லை. இந்த seeman நான் தான் கொன்றேன், என்னை கைது பண்ணி சொல்ல வேண்டியதானே. பெரியாருடைய மேடை கம்யூனிச மேடை. பல கூட்டங்களில் இவர் கூட்டத்தில் வந்து அமர்ந்திருக்கிற போது நான் வன்னியரசிடம் போய் சொல்ற அண்ணன் seeman அண்ணன் வந்திருக்காரு, இவரை கொஞ்ச நேரம் பேச வைங்க. அது எப்பேற்பட்ட ஒரு அரசியல், அந்த ஸ்ட்ராட்டஜி யுத்தியை உன்னால கைப்பற்ற முடியலையே.
இயக்கமா ஆரம்பிச்சு அந்த இயக்கத்துல.
இயக்கமாக ஆரம்பித்து உழைப்பாரு, எத்தனை பக்கம் எழுதுறாரு. திருமாவை பத்தின பார்வையை எனக்கு வந்து விரிவா ஊத்தணும் எங்க அண்ணன் அறிவு. அவர் என்கிட்ட சொல்றீங்க, விடுதலை சிறுத்தைகளுடைய உறவுகள் நம்ம மூஞ்சில் காரி உமிழ்ந்தால் கூட அதை துடைத்து கொண்டு அவர்களுக்காக வேலை செய்ய வேண்டும் என்று இதே வார்த்தையில் பதிவு செய்து. புரியுதுங்களா? ஏன் கடுமையாக எனக்கு தெரியும், நீங்க என்றைக்கு கோபால்ஜியை குருமூர்த்தியை நிர்மலா சீதாராமனை பார்த்துட்டு வந்த பிறகுதான் நீங்க பெரியாரை எதுக்கு 2024 டிசம்பர் 24ஆம் தேதி வரைக்கும்.
வணக்கம் சார்.
வணக்கம்மா. வணக்கம்.
உங்களுடைய நெருங்கின நண்பர் அப்படின்னு சொல்லலாம்னு நினைக்கிறேன், சாட்டை துரைமுருகன். அவரை பத்தி நிறைய விஷயம் சொல்றீங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. என்னதான் அங்க நடக்குது, அவரு என்னதான் பண்றாரு, அவரை பத்தின முழு விவரங்கள் எப்போ வெளியில சொல்லுவீங்க?
இல்லை, அதாவது அவருடைய சொந்த பர்சனல் விஷயத்தை நம்ம தொட போகிறதில்ல. அது வெளியே சொன்னால் அவ்வளோ கேவலமாகவும் இருக்குன்னு எனக்கு தெரியும். அது எனக்கு அவசியம் இல்லை. அது அவரே அதை அனுபவித்துக்கணும், அதுக்குள்ள விளைவுகளை சந்திக்கணும். அரசியலாக நம்ம எங்கே இது பண்ணுறோம் அப்படின்னா, நம்ம ஒரு கட்சிக்கு வந்துட்டோம். அவர் வந்து அண்ணன் வேல்முருகனை விமர்சிக்கக்கூடிய உரிமை உண்டா என்றால் கட்டாயமாக உண்டு.
எனக்கு அது மாதிரி அண்ணன் சீமானுக்கு உரிமைன்னா அவரை விட எனக்கு சீமான் அண்ணனை விமர்சிக்கிற உரிமை அதிகமாக உண்டு. ஏன்னா இவருக்கு சீமான் அண்ணன் யார் என்று தெரியாததுக்கு 10 ஆண்டுகளுக்கு முன்பே நான் பயணப்பட்டவன். இவர் இந்த கட்சியை வைத்து பிழைத்து கொண்டிருக்கும் போது இந்த கட்சிக்காக உழைத்தவன் என்ற அடிப்படையில் எனக்கு அதிகமான உரிமை உண்டு. ஆனால் நான் கூட மரியாதை குறைவாக விமர்சித்ததில்லை. நான் ஒரு தலைமையேற்று நடத்துகிற என்னுடைய தலைவர் அண்ணன் வேல்முருகன் கூட நீங்கள் நாம் தமிழர் கட்சியே சீமான் அண்ணனை பேசக்கூடாதுன்னு தான் எங்களை கட்சியில் சேரும்போதே சொன்னார். இது இதுக்காக சொல்ல எப்பயுமே சொல்வார், நீங்கள் பண்ணாதீங்க. ஏன்னா என்னை போலவே அவருக்கும் அப்போ இருந்து பழக்கம். சீமான் அண்ணன் ரத்தமேன்னு தான் கூப்பிடுவார்.
ம்.
ஆனால் அதையெல்லாம் அண்ணன் உணர்கிறாரா என்று தெரியவில்லை. யார்? சீமான் அண்ணன் உணர்கிறாரா என்று தெரியவில்லை. சமீபத்தில் கொடுத்த பேட்டியில் நாங்கள் கட்சியில் சேர்ந்த பார்த்துக்கிறோம், இவங்கெல்லாம் சேர்ந்து பண்ருட்டி வழியா அறியாம போகிறாங்க, ஒத்த சீட்டு முத்தையா அப்படிங்கும் போது தான் நாங்கள் டிஃபென்ஸ் ஆடுறோம். நாங்கள் வந்து இதை முதல்ல எங்கேயுமே சொல்லலை, தடுப்பாட்டம் தான் இது வரைக்கும் ஆடிக்கிட்டு இருக்கோம்.
ஆரம்பிக்கல. ம்.
அது நாகரிகமான முறை. ஏன்னா எனக்கு தெரியும் நாம் தமிழர் கட்சியில் இருக்குங்க என்ன பண்ணுவாங்க, எந்த எல்லைக்கு வரைக்கும் போவாங்கன்னு தெரியும். வேல்முருகன் அண்ணன் எந்த எல்லைக்கு போவாருங்கிறது எனக்கு தெரியும். அவர் மட்டும் சொல்லிட்டு இதை பார்த்துங்கன்னு சொன்னால் இவர்கள் யாரும் எதிரில் நிற்கவே முடியாது. ஆனால் எனக்கு ஒரு பக்குவம் உண்டு. அவர்கள் எந்த ஆயுதத்தை கொண்டு எதிர்த்தாலும் நாம் கருத்தாயுதத்தை கொண்டு தான் அவர்களை எதிர்க்க வேண்டும் என்று ஒரு சித்தாந்தம் உடையவன் நான். அதில் இறுதியாக கருத்துரிமையிலேயே எனக்கு ரொம்ப எந்த சித்தாந்தத்தை கொண்டும் ஒரு உயிரோ ஒரு மனிதனோ துன்பப்படுத்தக்கூட கூடாதுன்னு நான் நினைக்கிறவன் நான். அதனால் அதை கூட எதுக்கு சொல்கிறேன்னா, கட்சி இந்தியாவில் கிட்டத்தட்ட 435 கட்சிக்கு மேலே, 32 கட்சிக்கு மேலே பதிவு ரத்து செய்யப்பட்டு, அதில் தமிழ்நாட்டில் 42 கட்சியினுடைய பதிவு ரத்து செய்யப்பட்டு இருக்கு.
ம்.
இவர் வந்து அதை பற்றி இவர் பேசுகிறாரு. ரொம்ப அது அவருடைய விருப்பம். ஏன்னா அவர் ஒரு சேனல் வச்சுருக்காரு, அதன் மூலமாக அது கொடுத்து அதன் மூலியமாக அவருக்கு ஒரு வருமானம் வருது, அது மகிழ்ச்சி. அது தமிழக வாழ்வுரிமை கட்சிக்கு சொல்லும்போது சொல்வதற்கு உரிமை அவருக்கு இருக்கிறதா? கண்டிப்பாக இருக்கிறது. ஆனால் என்ன சொல்லணும், உண்மையை சொல்லணும்.
ம்.
தமிழக வாழ்வுரிமை கட்சிக்கு சோகாஸ் நோட்டீஸ் வந்திருக்கு. அங்கேயே அந்த பதிவு செய்யப்பட்டது ரத்து செய்யப்படவில்லை. நீங்கள் என்ன சொல்கிறீங்க? இங்கேருந்து போனவர் இங்கே அது எங்களை தான் சொல்கிறாரு, அப்படி கரைச்சி அரசியலை கரைத்து குடித்தவர்கள் அப்படின்னா உண்மையிலே இவர்களை விட எனக்கு ஓரளவுக்கான அரசியல் அனுபவம் இருக்குது, கட்சி நடத்தின அனுபவம் இருக்குது.
அரசியல்.
இவங்க அண்ணன் என்ன நடத்துகிறாருன்னு எனக்கு தெரியும், இவர் என்ன பண்ணிட்டு இருக்காருன்னு எனக்கு தெரியும். அதையெல்லாம் கூட நான் அந்த இடத்துல பேசல. அப்போ அண்ணனை தற்கூரி என்றும் யார் வேல்முருகன் அண்ணனை இது சொல்லுகிற போது எங்களுக்கு கோபம் வருமா வராதா? அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்? இந்த மாதிரி நாம் தமிழர் கட்சிக்கு இவர்கள் நிர்வாக சீர்கேட்டால் 2 முறை சோகாஸ் நோட்டீஸ் வந்திருக்கு. அதையெல்லாம் நாங்கள் அந்த கட்சியில் பொறுப்பெடுத்து அண்ணன் ராவனுடைய தலைமையில் டெல்லிக்கு அவர் அனுப்பி அதையெல்லாம் சரி செய்திருக்கிறோம். ஒரு கட்சியை நடத்துகிற போது இதெல்லாம் நூற்றாண்டுகள் கடந்த கட்சி இல்லை, அதெல்லாம் தொடர்ச்சியாக இப்போ திமுகவில் இருக்கா, அது தொடர்ச்சியாக அதுக்காக அந்த பைலிங் பண்ணுறது நடந்துக்கிட்டே இருக்கும். அண்ணா திமுகவில் இருக்கா நடந்துக்கிட்டே இருக்கும். ஒரு சின்ன விஷயம் பண்ணால் கூட உடனே பைலாவை மாற்றி அவங்க போடுவாங்க. நாம் தமிழர் கட்சிக்கு இன்ன வரைக்கும் ஏற்கனவே 15 ஆண்டுகளுக்கு முன்பு இருந்த பைலாவை தவிர இதுவரை பைலாவை கொண்டு வரவே இல்லை. அது அவருக்கு தெரியுமா?
தெரியாது. அவர் ஒரு கட்சியில் தான் தவறு செய்து கொண்டு தமிழக வாழ்வுரிமை கட்சியை செய்கிறார். உண்மையிலே தமிழக வாழ்வுரிமை கட்சி ஒரு கட்டமைப்போடு இயங்குகிற ஒரு கட்சி. தலைவர், நிறுவன தலைவர், அமைப்பு செயலாளர் எல்லாமே இருக்கு. இப்போ வந்து உட்கட்சி தேர்தல் நடந்து கொண்டிருக்கிறது
ஓ!
தமிழ்நாடு முழுக்க. விண்ணப்பம் வாங்கும், நீங்கள் உறுப்பினராக சேர்றதுக்கே 5 ரூபா கொடுத்து நீங்கள் விண்ணப்ப மனு வாங்கி உறுப்பினராகிறதுக்கு பதிவு செய்யப்பட்ட பிறகு அந்த பகுதியில் இருப்பவர்களுக்கு வேட்புமனு தாக்கல் செய்யப்பட்டு பொறுப்பு போடுறோம். தொகுதி செயலாளர் போடும்போது அந்த தொகுதி செயலாளருக்கு உரிய ஒரு சிறு தொகையை அவங்க கட்டணும். அதே மாதிரி மாவட்ட செயலாளர் 20 பாசறைகள் இருக்குது, மாநில பொறுப்பாளர்களுக்கு ஒரு தொகை. இது மாதிரி நிர்ணயிச்சு ஒரு பெரிய கட்சிகளைப் போல ஜனநாயகத்தன்மையோடு அது நடக்குது. இதுவரை கட்சி ஆரம்பித்து 16 ஆண்டு காலம் ஆகிறது நாம் தமிழரில். ஒரு முறையாவது உட்கட்சி தேர்தல் நடக்கிற தைரியமோ அண்ணனுக்கு அதுக்கு திராணியோ இருக்கிறதா என்றால் இல்லை.
ஒரு வாட்டி கூட நடந்தது இல்லையா?
ஒரு முறை கூட உட்கட்சி தேர்தலை விட்டு விடுங்கள், ஒரு முறை கூட பொதுக்குழுவோ செயற்குழுவோ நடந்ததே கிடையாது.
அப்படியா?
பொதுக்குழு என்ற பெயரில் ஒரு பொதுக்கூட்டம் நடக்கும், செயற்குழு என்ற பெயரில் ஒரு பொதுக்கூட்டம் நடக்கும். காரணம் என்னன்னா, வேல்முருகன் அண்ணனும் சீமானையும் எங்க நீங்க வச்சு நான் அளவுகள் ரெண்டையும் பார்க்கறேன்ல, seeman அண்ணன் எந்த கட்சியிலும் உறுப்பினராக இருந்ததில்லை. உறுப்பினராக இருந்தேன்னு ஒரு அட்டையை தூக்கி போட சொல்லுங்க, அவர் சொல்லுவார். காங்கிரஸில் அவங்க குடும்பம் இருந்திருக்கலாம், காங்கிரஸ் கட்சியில் அவர் உறுப்பினராக இருந்ததே இல்லை. அதுக்கப்புறம் திமுக மேடைகளில் பேசியிருக்கிறார், விடுதலை சிறுத்தைகள் மேடைகளில் பேசுகிறார், பாமக மேடைகளில், கம்யூனிஸ்ட் மேடைகளில், முற்போக்கு அத்தனையிலும் பேசியிருக்கார். எதிலையும் அவர் உறுப்பினர் இல்லை. அதனால் ஒரு அமைப்பை எப்படி நடத்த வேண்டும் என்ற அனுபவமும் அறிவும் அவருக்கு இல்லை. அது இத்தனை வருஷமா யார் நடத்தினாலும் அது நாங்கள் தான் நடத்தணும். நாங்கள் ஏன் அதை பொதுக்குழு, கடைசி பொதுக்குழு தான் எல்லாத்துக்கும் ப்ராப்பராக ஐடி கார்டு கொடுத்து seeman அண்ணனிடமே கையெழுத்து வாங்கி நடத்தணும். அதுக்கு முன்னே நாங்கள் கம்யூனிஸ்டில் இருக்கும்போது பொதுக்குழு என்பது, நிர்வாகக்குழு என்பது 3 நாட்கள் நடக்கும். முதல்ல உங்கள் வீட்டுக்கு வந்து வரவறிக்கை, ஆண்டறிக்கை, அமைப்பு நிலை அறிக்கையெல்லாம் அனுப்பி விடுவாங்க. அதை படித்து விட்டு வந்து நிர்வாகக் குழுவில் சேர்ந்த அவங்க 126 பேரோ 150 பேரோ விவாதிப்பார்கள். அதிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டவர் தான் மாநில செயலாளராக இறுதி நாளில் தேர்ந்தெடுக்கப்பட்டு ஊர்வலம் பேசி அனுப்பி அவர் பேசுவார். இதில் ஒரு 15 ஆண்டு கால கட்சி இருக்குல்ல, வாய்க்கிலேயே பேசுகிறாருல்ல, ஒரு பொதுக்குழு ஜனநாயகத்தன்மையோடு நடந்திருக்குதா? அது இல்லை. உங்கள் கட்சியில் பொதுச் செயலாளர் யார்? உங்கள் கட்சியில் இருக்க யாருக்காவது தெரியுமா? கடிதத்தாளில் இவர் பொதுச் செயலாளர்னு அறிவிச்சிருக்கிறீங்களா? அந்த கட்சியினுடைய முதல் முதல் எழுதின பயிலா என்னகிட்ட தான் இருக்குது, அவங்க கிட்ட இருக்கா என்னன்னு கூட தெரியாது. தலைவர், பொதுச் செயலாளர், பொருளாளர், 2 அமைப்பு செயலாளர், 2 தலைமை நிலை செயலாளர், 4 துணை பொதுச் செயலாளர், 4 துணைத் தலைவர் இருக்குது. சொத்து பாதுகாப்பு குழு, ஒழுங்கு நடவடிக்கை குழுலாம் இருக்குது. இது வரைக்கும் இவங்க ஒழுங்கு நடவடிக்கை குழு அப்படின்னு இவ்வளோ பேசுறாரே. யார் சாட்டை துரைமுருகன் 2 முறை உங்களை நீக்கி விட்டாரே ஒழுங்கு நடவடிக்கை. சார் யார் அந்த ஒழுங்கு நடவடிக்கைன்னு கேட்டாரா?
வெளியில வந்திருக்கா? அப்ப தன்னிடம் இவ்வளவு குறைய வைத்துக்கொண்டு இது வரைக்கும் இங்க ஒன்று நடக்கும், தேர்தல் ஆணையத்தில் ஒரு பொய்யான பதிவு பதிவு செய்யப்பட்டிருக்குங்க. நீங்க எப்படி அமைப்பை பேசலாம்? அமைப்பாய் திருவள்ளுவம்னு அண்ணன் திருமாவளவனுடைய புத்தகம் 58 தலைப்பில் எழுதப்பட்டிருக்குது. அதை நான் பல முறை படிச்சிருக்கேன். seeman ஒரு தடவை படிச்சிருப்பாரா? அமைப்பு நிலையை பற்றி லெனின் என்ன சொல்றாரு, ஸ்டாலின் என்ன சொல்றாரு, மாவோ என்ன பண்றாரு, நான் அடிக்கடி படிச்சிருக்கேன். ஸ்தாபனத்தை பற்றி ஸ்டாலின் எழுதின புத்தகத்தை பல தடவை நான் படிக்கிறேன். சீமானுக்கு அமைப்பு நிலையை குறித்து ஒண்ணுமே தெரியாது.
அவர் பேசுறத பார்த்தா அப்படியே அவருக்கு எல்லாம் தெரிஞ்சு.
ஐயோ உலகத்தையே கரைச்சு குடிச்ச மாதிரி பேசுவார். அது பேசிவிட்டு வாந்தி எடுப்பது வேறு, அதை உணர்ந்து பேசுவது என்பது வேறு, பேசிட்டு அப்படியே வாந்தி எடுக்கிறதுக்கு பேர். இல்லைன்னா அவர் நேற்று கொடுத்த ஒரு பேட்டியில இதை முடிச்சிடலாம்.
நேத்து அதுதான் கேட்கணுன்ட்டு இருந்தேன்.
அப்படி இவர் சொல்லுகிற போது அப்ப நான் இந்த துரைமுருகன் இந்த கட்சிக்கு என்ன செய்தார்? அவர் ஒரு மெடிக்கல் ரெப்பாக இருந்தார். அப்படிதான் இந்த கட்சிக்கு வந்தார். அவரே சொல்லிருக்கார் ஒரு இடத்தில், சில கூட்டங்களில் நானே முக்கியத்துவம் கொடுத்து, நீங்கள் சொன்னீங்களே நெருங்கிய தம்பின்னு, ஒரு காலம் நான் அவரோடு நெருங்கியதே இல்லை. அப்பையிலிருந்து தெரியும், தொடர்ந்து பயணப்பட்ட தம்பி தான் ஒழிய நான் வந்து குறைந்தபட்சம் ஒரு அறத்தோடு இருப்பவர்களோடு தான் நான் நெருங்கி இருப்பேன். அவரோட நெருங்கி அப்பையிலிருந்தே இருந்ததில்லை. அவர் வந்து வந்தார், வரும்போது பேசுவார். அவர் என்னன்னா அவர் அந்த இதை பிடிச்சிட்டார் கான்ட்ரவர்சியாக. எது நடந்தாலும் அண்ணன் seeman போல எதுக்காக அவர் ஊடகத்தில் பேசுகிறாரு, இது எதுக்கு ஊடகம் போய் நிற்கிது, இவர் ஆக சிறந்த அறிவாளி, இந்த அரசியலை அப்படியே புரட்டி போட்டு விடுவார், பொருளாதார சிந்தனை உள்ளவர், அரசியல் சமூக நீதி சிந்தனை உள்ளவர்னா போகிறாங்க.
கான்ட்ரவர்சி
ஏதாவது கான்ட்ரவர்சியில் பேட்டி விட்டால் பல பேரை பார்க்க வைக்க முடியும் அப்படிங்கிறதுனால போகிறாங்க.
கான்ட்ரவர்சி வரும்.
அதனால் அண்ணனும் மைக் இல்லைன்னா தனக்கு பைத்தியமே பிடிச்சிருங்கிறதுனால எல்லாத்தையும் கூட்டி வச்சுட்டு ஏதாவது ஒன்று பேசுவார். அந்த மாதிரி இந்த நபர் எல்லா கூட்டத்திலும் நீங்கள் பேசிங்கன்னா, நாம் தமிழர் கட்சியினுடைய கூட்டம் என்பது ஒரு மாலை நேர கல்லூரியாக ஒரு காலகட்டத்தில் இருந்தது. ராஜீவ்காந்தி, கல்யாண சுந்தரம், பேராவூரணி அடிபேல், ஜெயசீலன், இசை மதிவாணன், தம்பி ஹிம்லர், இவ்வளோ பேர், தங்க காளியம்மாள், இப்படி பேசுவாங்க. அப்போ பார்க்கும்போது மாற்று கட்சிக்காரர்கள் கூட கேட்பார் பிணிக்கும் தகவாய் கேளாரும் வேட்ப மொழிதான் சொல்லுங்கிற மாதிரி, ஐயோ ஏன்டா இந்த பிள்ளைங்க பேச்சை கேட்காத விட்டோம். திமுக காரங்க கூட பல இடத்தில் மேடை போவதற்கு எங்களுக்கு காசு கொடுத்துருக்கிறார்கள். என்ன சொல்லுவாங்க, கலைஞரை திட்டாதீங்க தம்பி, எங்களுக்கு பிரபாகரனை பிடிக்கும். ஏன்னா அப்படி பேசுவதாக இருந்தது. முதல் முதலில் இந்த மேடையை ஆபாச மேடையாக்கியவர் இந்த சாட்டை துரைமுருகன்.
சாட்டை முருகன்.
ஆபாச பேச்சாக்கியவர் சாட்டை துரைமுருகன். நீங்க பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியா தெரியும். தமிழர்களை ஒருங்கிணைக்க விடாமல் செய்வது, தமிழ் தேசிய கருத்துள்ளவர்களை ஒருங்கிணைப்பு இல்லாமல் செய்வது, முற்போக்காளர்களை கேவலமாக பேசுவது. ஒன்றும் இல்லை, பாரிசாலன் ஒரு தம்பி இருக்காப்புல, அவர் கொண்டிருக்க கொள்கையில் நமக்கு முரண்பாடு இருந்தாலும் கூட தமிழ் தேசியத்தை பற்றி ஒரு கருத்தியலை உருவாக்கக்கூடிய ஒரு தம்பி, அவர் அசிங்க அசிங்கமாக பேசுறது.
பிரியகுமார்னு ஒரு தம்பி, நாம் தமிழருக்கு தான் அவர் பேசுவார், அவர் அசிங்க அசிங்கமாக பேசுறது. ஏன் ஏகலைவன் ஒருத்தர் ராவணா சேனல், அந்த சேனலை தவறாக பேசுறது. ரெட் பிக்ஸில் இருக்கிற ஜெரால்டை தவறாக பேசுறது. இவங்கெல்லாம் எப்படி ஒரு முற்போக்கா ஒரு பொண்ணு பேசிகிட்டு இருக்கு, சுந்தரவல்லி அவங்க பேசிட்டு இருப்பாங்கன்னா கண்டாரவல்லியும் காமகுமாருன்னு ஒரு தலைப்பு வச்சு போடுறது. சாணி நக்கியா பூண்டே அப்படின்னு சொல்லி இவரை போடுறது. கட்சிக்கார உறவுகளை கேவலமாக பேசுறது, பெண்களை கேவலமாக பேசுறது. அப்படின்னா அப்புறம் அவர் என்ன, அவருடைய பர்சனல் இன்னும் தொடவே இல்லை, அதெல்லாம் தொட்டன்னு வச்சுங்க அவர் ரோட்டில் நடந்து போக முடியாது. ஆனால் என் நோக்கம் அதுவே இல்லை. பேரோட ஊரோட என்ன வேலை செய்யுதுங்கிற வரைக்கும், எங்கே தங்கியிருக்காங்கிற, அவர் என்ன பண்ணிட்டு இருக்காங்கிற வரைக்கும் என்னால் பேச முடியும். ஆனால் அது அவசியம் இல்லை. ஏன்னா இவ்வளவு அற்ப புத்தி உள்ளவர்களா இந்த நாம் தமிழில் பயணப்படுகிறார்கள் என்று உலகத் தமிழர்கள் இன்னும் கேவலமாக நினைப்பாங்கிறதுனால அது தேவைப்படும் போது அதை ஆதாரபூர்வமாக சொல்லுவோம். அப்பேற்பட்ட ஒரு நபர் எல்லா தலைவர்களையும் மரியாதை குறைவாக பேசுவார்.
இது மேபி தலைமை சரியில்லைன்றதுனால வரக்கூடிய ஒரு பெரிய பாதிப்போ.
நாங்கள் முதல்ல அப்படி தான் நினச்சிட்டு இருந்தோம்.
ஏன்னா
அதாவது என்னன்னா, அண்ணனுக்கு தெரிஞ்சால் விடமாட்டார் அண்ணன். இப்பொழுது அவர் பேசுவதெல்லாம் அண்ணன் seeman அண்ணனுக்கு நன்கு தெரிந்து திட்டமிடப்பட்டு தான் பேசுகிறது.
இப்படி பேச போறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து பேசுறாரோ.
ஆமாம், இல்லைன்னா நீங்கள் வந்து ராஜீவ்காந்தி படுகொலையால் எப்படி வந்து இரட்டை கோபுரம் இடிக்கப்பட்ட பிறகு உலகத்தில் இருக்கிற போராளிகளுக்கெல்லாம் தீவிரவாதிகளாக மாற்றமடைவதற்கு இந்த ஊடகங்கள் பயன்பட்டதோ, அதுபோல ராஜீவ்காந்தியினுடைய கொலைக்கு பின்னால் சரிபாதி இங்கே இருக்க தமிழர்கள், சரிபாதி ஈழத்தமிழர்களுக்கு தண்டனை கொடுக்கப்பட்ட பிறகு தமிழ்நாட்டில் இதுபோல விடுதலை புலிகள் செய்து விட்டார்கள், ஈழ விடுதலைக்கு இந்த தமிழக மக்கள் உதவக்கூடாது என்று இந்த இந்திய ஏகாதிபத்தியம் திட்டமிட்டு பிரிக்கிற போது இவரும் seeman அண்ணனும் பொறுப்பு இல்லாமல் விற்கிற வண்டியில் ஆமாடா நாங்கள் தான் ராஜீவ்காந்தியை கொன்னோம். ஈழ விடுதலைக்கு seeman அண்ணன் விடுதலை நடந்து கொண்டிருக்கும் போது கிள்ளி போட்ட ஒரு எதுவுமே கிடையாது. அண்ணன் கொளத்தூர் மணி செய்தது போல, அண்ணன் ராமகிருஷ்ணன் செய்தது போல, ஆறுசாமி செய்தது போல, ஏன் வன்னியரசு செய்தது போல, நான் நாம் தமிழர் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்பாகவே அண்ணன் அறிவுமதி மூலமாக திருமாவளவன் அண்ணனை போய் சந்தித்து இதுபோல் ஒரு பிரச்சனை இருக்குது வன்னியரசுக்கு அப்படின்னு நான் எதுக்காக இது சொன்னால், அப்பிருந்து இவரெல்லாம் வேலை செய்து கொண்டிருந்தார்கள். நீங்கள் இந்த இன அழிப்புக்கு பிறகுதான் கட்சியை ஆரம்பித்தோம். அப்போ
ஆனா இவ்வளவு தூரம் பேசுறீங்க, அப்போ நீங்க அந்த கட்சியில போய் அப்ப சேர்றதுக்கான காரணம்?
இல்லை, கட்சி நாங்களே உருவாக்குனது சேரல. காரணம் என்னன்னா, இந்த இன அழிப்புக்கு பிறகு அன்றைக்கு திமுக அண்ணா திமுகவோடு இவர்களெல்லாம் இருந்து இந்த இன அழிப்புக்கு எல்லாரும் கம்யூனிஸ்டுகள் காங்கிரஸ்கள் எல்லாரும் அன்னைக்கு கண்டுகொள்ளப்படாமல் இருந்துட்டாங்களே, அப்ப நமக்குன்னு ஒரு இயக்கம் வேணுமேன்ட்டு நாங்களா எல்லாம் சேர்ந்து ஆரம்பிச்சு சீமானிட்ட பொறுப்பு கொடுத்தது seeman ஆரம்பிச்சதுக்கு கிடையாது. அப்படி ஒரு பொறுப்பற்ற தலைவர் நாங்கள் தாண்டா கொன்ன ஒன்று. அன்றைக்கு அதிமுக ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. பேரறிவாளனுக்கு காவல்துறையினுடைய காவல் இல்லாமல் பெரோல் கொடுக்கறதாக ஒரு இது இருந்தது.
ஆமா,
இவர் பேசுனதுனால அதை ரத்து பண்ணிட்டாங்க.
தலைவர் அது ஒரு துன்பியல் சம்பவம்னு சொல்லிட்டாரு. இதில் வந்து இதை உள்ளே போய் பார்த்தா அது சந்திராசாமியிலேருந்து நரசிம்மராவ் வரைக்கும் உள்ளே போய் இருக்குது. அது அதில் தனியார் மயம், தாராளமயம், உலகமயமாக்கல் காரணமாக ராஜீவ்காந்தி எடுத்தார், இவர்களை பயன்படுத்தி கொண்டதாகலாம் ஜெயின் கமிஷன் எல்லாம் இருக்குது. நீங்கள் என்ன இப்போ பெரிய வீர மாதிரி கொண்டா போய் சரணடைய வேண்டியதானே? உள்ளே இருக்கிற என் தம்பி பேரறிவாளனுக்கோ சாந்தனுக்கோ ராபர்ட் பயாஸ்க்கோ ஜெயக்குமாருக்கோ சம்பந்தம் இல்லை, இந்த seeman நான் தான் கொன்றேன் என்னை கைது பண்ணி சொல்ல வேண்டியதானே? அதுக்கப்புறம் போய் உனக்குள்ள கூப்பிட்டு கேட்டதுக்கு நீதிமன்றத்தில் என்ன சொன்னீங்க? நான் அது மாதிரி பேசணும்னு புலி விட்டு வந்தீங்களே, இதுதான் மண்டிடாத மானமா, விழுந்து விடாத வீரமா? இவரு போய் அந்த நினைவிடத்துல போய் அந்த தலைவர் என்ன வேணாலும் இருக்கட்டும், அவருடைய சொந்த நினைவிடத்தில் போய் ஆமாடா நாங்கள் தான் கொண்டு வந்து வீடியோ போட்டா உன்னை கைது பண்ணாத என்ன பண்ணுவான்? எண்ணற்ற முரண்பாடுகள் இருக்கு. எனக்கு கோச்சோ மேலே முரண்பாடு இருக்குது, மோடி மேலே முரண்பாடுன்னா அங்கே போய் செத்துட்ட பார்த்து அவன் போய் சமாதியில் பண்ணான் அவனுடைய உணர்வால் என்ன நினைப்பான்? ஒரு மாண்பு இருக்கு அரசியல் நடத்துவதற்கு. போய் விக்கிரவாண்டி தேர்தலில் ஓட்டு கேட்க நின்றுட்டு இருக்கும்போது சதிகாரன் கருணாநிதி, சண்டாளன் கருணாநிதி ரெண்டு பேர் அங்கே பேச வேண்டிய அவசியம் என்ன? நீங்கள் ஒரு தலைவர்களை கொள்கையில் நமக்கு விமர்சனம் இருக்குது, விமர்சிங்கிறேன். திமுக என்பது வேறு, திராவிடம் என்பது வேறுங்கிறது உங்களுக்கு புரியணும். திமுக என்பது ஒரு ஆட்சி நடத்தக்கூடிய ஒரு கட்சி. அதில் அதிமுக இருக்குது, திமுக இருக்குது, பெரியார் திராவிடங்களும் பல்வேறு கட்சிகள் இருக்குது. இது மாதிரி முரண்பட்ட கருத்துக்களை பேசி அந்த மேடைகளை ஆபாசமாக்கி அதை என்ன பண்ணிட்டாங்க கட்சியை? நீங்கள் யாரெல்லாம் நாம் தமிழருக்கு இணக்கமாக வருவார்களோ, யாரெல்லாம் இந்த சமூக ஊடகங்கள் வைத்துக் கொண்டு இருக்காங்களோ அவங்களெல்லாம் காலி பண்ணுறதான் இவருடைய வேலை.
எல்லாருமே
இப்போ அது சீமானுக்கு திட்டமிட்டு தெரியுது. காரணம் என்றால் இந்த ஊடகத்தை வைத்துக்கொண்டு மற்றவர்களெல்லாம் பயமுறுத்தி பயன்படுத்தி ஒரு டிஜிட்டல் கட்ட பஞ்சாயத்து நடத்தி அதன் மூலமாக சீமானும் இவரும் பணம் பறிக்கிறார்கள் என்பது எங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. அதனால அவர் வச்சிருக்காரு. அதனால திட்டமிட்டு தான் இவங்க எல்லாத்தையும் விமர்சிக்கிறது.
அப்போ இப்போ ரீசெண்டாக நடந்த அந்த ப்ரெஸ் மீட்ல ப்ரெஸ் ரிப்போர்ட்டர் கேட்ட கேள்விக்கு அப்படி ஒரு பதில் சொல்லணுன்ற அவசியம், அதுவும் தலைவர் திருமாவளவன் அவரை பத்தி அப்படி சொன்னது வந்து ஏத்துக்க முடியாத ஒரு விஷயம். ஆண்மை இருக்கா அப்படின்ற மாதிரி கேட்டது, அதை எப்படி பாக்குறீங்க?
நீங்கள் ரொம்ப கேவலமாக பார்க்குறேன். அதாவது எத்தனை கூட்டத்தில் இவர் திருமாவளவன் தான் எங்களுடைய அரசியல் முன்னத்தி ஏறுன்னு சொல்லியிருக்காரா இல்லையா அண்ணன் seeman?
எத்தனையோ வாட்டி சொல்லி
அன்றைக்கு ஆரம்ப காலகட்டத்தில் இவருக்கான ஒரு அடையாளத்தை முகவரியை கொடுத்தது விடுதலை சிறுத்தைகளுடைய மேடை, பெரியாருடைய மேடை, கம்யூனிச மேடை. பல கூட்டங்களில் இவர் கூட்டத்தில் வந்து அமர்ந்திருக்கிற போது நான் வன்னியரசிடம் போய் சொல்ற அண்ணன் seeman அண்ணன் வந்திருக்காரு, இவரை கொஞ்ச நேரம் பேச வைங்க, இவர் கேட்கறது கூச்சப்படுவார், நான் போய் சொல்லுவேன். அப்படி நீங்கள் சொல்லிட்டு அண்ணன் திருமாவளவனுடைய பேச்சு என்னை விட சீமானுக்கு தெரியும். seeman பேசுவதற்கும் திருமாவளவன் பேசுவதற்கும் அவரும் தான் படிக்கிறார். சீமானை போல் கேட்டுக்கொண்டு வாந்தி எடுப்பதில்லை. அரசியலமைப்பு சட்டத்தை பேசி அண்ணன் அந்த 395 உறுப்பையும் எனக்கு தெரிஞ்சு அவ்வளவு சிறப்பாக பேசுகிற ஒரு நபரை நான் பார்த்ததில்லை. வகுப்பு எடுப்பது போல் இருக்கும், சட்ட வகுப்பு எடுப்பது போல் இருக்கும். அதில் ஏதாவது எங்கள் அண்ணனுக்கு தெரியுமா? தெரியாது. அம்பேத்கரை பற்றி பேசிட்டோம். இவர் ஆவுன்னா ரெண்டே ஆடுகளைத்தான் பலி கொடுக்கிறார்கள், சிங்கங்களை பலி கொடுப்பதில்லை, ஆட்சி அதிகாரம் தான் அனைத்துக்குமான துன்ப புட்டு சாவின்னு சும்மா படித்த கொட்டேஷனை பேசுவார் ஒழிய எதனால் அதை பேசினார்?
அவர் அரசியல் அமைப்பு நிர்ணய சபையினுடைய இறுதிக்கட்ட உரையை படித்தாவே ஒருத்தனை அரசியல் தெளிவடைய முடியும். அம்பேத்கர் இதை தான் படிச்சிருக்காரு அவர். அப்படிப்பட்ட ஒருத்தர் அவர் என்ன சொல்ற ஆரம்பத்துன்னு சொல்றார், தனியா நீ என்ன போற என்ன புடுங்க போறலாம். அவர் என்ன ஒரு வழியில் பேசுறார். ஒரு அடக்கப்பட்டு ஒரு ஒடுக்கப்பட்ட 2000 ஆண்டுகளாக மிதிக்கப்பட்ட ஒரு சமூகத்திலிருந்து இந்த அளவுக்கு வந்து ஒரு 4 MLA 2 MP, அது மட்டும் இல்லை பல்வேறு இடங்களில் 5000 கவுன்சிலர், 50,000 கவுன்சிலரு, பேரூராட்சி தலைவர், வைஸ் சேர்மன்லாம் வச்சிருக்காருன்னா அது எப்பேற்பட்ட ஒரு அரசியல். அந்த ஸ்ட்ராட்டஜி யுத்தியை உன்னால் கைப்பற்ற முடியலையே.
ஒரு இயக்கமா ஆரம்பிச்சு அந்த இயக்கத்துல
இயக்கமாக ஆரம்பித்து உழைப்பார். எத்தனை பக்கம் எழுதுறாரு seeman? உட்காந்து 10 பக்கம் எழுதுனது கிடையாது. நீ என்னடா ஒரு டைரக்டருங்க, அவர் வாயில சொல்லி தான் பழக்கப்படுறாரு. அவர் வந்து ஸ்கூல்ல அப்படி உண்மையிலேயே உட்காந்து 10 பக்கம் எழுதுனது கிடையாது அண்ணன். அவர் சொல்லுகிற போது நீங்க என்ன பண்ண, அதை விமர்சிங்க. திருமாவளவன் நீங்க தலைவர் பிரபாகரனை கூட நீங்க விமர்சிக்கலாம், உங்களுக்கு உரிமை இருக்குது. அந்த சொல்லு இருக்குது, ஆண்மை இல்லை அப்படிங்கிற சொல்லு. அப்புறம் அதில் இருக்க உணர்ச்சி வசப்பட்ட தம்பிகள் உங்களை என்ன சொல்லுவாங்க? ஏன்னா ஆண்டாண்டு காலமாக அடக்கி ஒடுக்கப்பட்ட ஒரு சமூகத்திலிருந்து வருவன் முறைப்படுத்தப்பட்ட இராணுவம் போல நடக்குங்கிற அவசியம் இல்லை. இப்படிதான் மூளை பலம் உள்ளவர்கள் உடல் பலம் உள்ளவர்களை அடக்கி ஆளுவதற்கு கடவுள், மதம், சாதி, சனாதானத்தை கொண்டு வந்து அடக்கிறான். அவன் உன்ன மாதிரி பேச தெரியல, வேற மாதிரி பேசிட்டானா இந்த தமிழக அரசியல் எதை நோக்கி போவோம்? அதை விரும்புகிறார் seeman. ஏன்னா நம்ம இனிமேல் பேசி வர முடியாது.
ஒரு கலவரத்தை கொண்டு வரணும்னு
அதனால பிரபாகரனையும் பெரியாரையும் எதிராக நிறுத்தி தமிழ் சமூகத்திற்கு சண்டை போட வைப்பது, அதுபோல் திருமாவளவன் அண்ணனை வந்து தவறாக பேசி இரு சமூகத்திற்கும் சண்டை போட வைப்பது.
இது அவருடைய ஹிடன் அஜெண்டான்றீங்களா?
அவர் நேரடி அஜெண்டா. என்னமா ஹிடன் அஜெண்டா? நேரடி அஜெண்டா. பாரதிய ஜனதாவிடம் என்றைக்கு அவர் வந்து தனக்கான தேவை, லாப தேவையை பூர்த்தி செய்து கொண்டாரோ அன்றைக்கு அவர்கள் சொல்வதையெல்லாம் இவர் கேட்பார். அதனால தான் விஜய்க்கு எதிராக, ஏன்னா அங்கே இளைஞர்கள் இருப்பான், அவன் கட்டுப்படுத்த மாட்டான். உடனே அடிச்சா நாம் தமிழர்கள் வந்துட்டாங்க, அடிச்சிட்டாங்க, பிடிச்சிட்டாங்க, வெளியே வந்து சொல்றதுக்கு புரியுது. அதன் மூலமாக ஒரு விளம்பரத்தை தேடிக்கொண்டு அந்த விளம்பரத்தின் மூலமாக வியாபாரம் செய்து தன்னை வளர்த்துக் கொள்வதற்காக.
கலவரம், ஓகே,
இதெல்லாம் அண்ணனுடைய திருமாவளவனுடைய அறிவை பற்றி இவருக்கு தெரியும். தெரியலன்னா இவர் அரசியல்வாதியே இல்லை. அந்த வார்த்தை தவிர்க்கப்பட வேண்டிய வார்த்தை. அதை மட்டும் அவர் சொல்லல. அண்ணாவி எம்ஜிஆர் சனியன்னார். அதாவது உங்களுக்கு ஏதாவது, ஏன்னா நம்ம வார்த்தையை விட்டுறக்கூடாதுன்னு பார்க்குறேன். சிந்திச்சு தான் பேசணுமா? சிந்திச்சதெல்லாம் பேசிடக்கூடாது
ஆமா,
இல்லையா? அதுக்கு தானே ஒரு மூளை எதுக்கு இருக்குது? ஒரு சேனலை வழிமுறைப்படுத்த வேண்டும் என்று எதுக்கு இருக்குது? நீங்கள் அண்ணாவினுடைய கொள்கையை, இருமொழி கொள்கையை எனக்கு பிடிக்கல, விமர்சிங்க. அது ஒரு அவர் திராவிட நாடு கேட்டது எனக்கு பிடிக்கல, எதையாவது ஒன்று சொல்லுங்க.
புரியல.
அதே மாதிரி எம்ஜிஆரினுடைய அவர் 10 ஆண்டு காலம் 77லேருந்து 87 சாகுற வரைக்கும் அவர் ஆண்டதன் மூலமாக தமிழ்நாடு மொழியில் சிதைக்கப்பட்டது, இல்லை பொருளாதாரத்தில் சிதைக்கப்பட்டது, கல்வி, எதையாவது நீங்கள் கொள்கை பூர்வமாக பேசுங்க. அவர்களை விஜய் தூக்கி கொண்டார் என்பதற்காக அவர்களை நீங்கள் சனியன்னு சொல்றீங்களே, இறந்து போன தலைவர்களை, உங்களுக்கு ஏதாவது இருக்கா? ஆனால் இதையெல்லாம் தெரியாத எப்படி நீங்கள் விஜயை தூக்கி கொண்டாடினீங்க?
உங்களை அவர் முதுகில் சுமந்து கொண்டு உங்களை முதலமைச்சராக ஆக்குவேன் என்றால் எம்ஜிஆர் சூப்பர், அண்ணா சூப்பர், பெரியார் கூட சூப்பராக இருப்பார், விஜய் சூப்பர். இல்லைன்னா நீங்கள் விமர்சிப்பீங்கன்னா இது என்ன?
எப்படி?
உங்கள் லாப தேவைக்காக அரசியலை தூக்குவதும், உங்கள் லாப தேவைக்காக ஒரு விமர்சிப்பதும், இல்லை அவதூறு பேசுவதும் எந்த வகையில் ஒரு அரசியல்வாதிக்கு இது, அதுவும் தமிழ் தேசிய அரசியல்வாதிக்கு, அதுவும் பிரபாகரனை தலைவனாக ஏற்றுக்கொண்ட ஒருவனுக்கு இந்த பார்வை சரியான பார்வையா?
அதுதான் கேட்க வந்தேன். மேதகுக்காக இந்த கட்சி நடத்துறோம், அவருடைய ராணுவ கொள்கையை மாதிரி நாங்க இந்த கட்சி நடத்திட்டு இருக்கிறோம், இப்படி ஒரு பேச்சு விடலாமா?
ஏங்க ஒரு விழுக்காடு தலைவர், எங்கள் தேசிய தலைவர் கொண்ட கொள்கையில் இறுதி வரை உறுதியாக தன் குடும்பத்தையே அதற்காக பலி கொடுத்து அதுக்காக தியாகம் பண்ணவர்.
ஏன்னா
அவர்ல ஒரு விழுக்காடு இருக்கா? உன்னுடைய சொந்த தேவையை பூர்த்தி செய்ய முடியல உன்னால.
இல்ல, அவர் அப்படியே ஃபாலோ பண்ணக்கூடியவர் தான் திருமா அவர்கள். அவரை போயிட்டு இப்படி பேசுறதுன்றது.
நீங்க திருமாவுக்கும் சீமானுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குதுங்க. நான் இந்த கட்சியை விட்டு வருகிற போது பல்வேறு என்னுடைய வெல்விஷர் நல விரும்பிகளிடம் விவாதிக்கும் போது என்னை விடுதலை சிறுத்தைகள் தான் போய் சேருங்கன்னு சொன்னாங்க. நான் அவருடைய பேச்சை வந்து 92ல் அவர் இந்திய துறை எழுதின ஆர்டிக்கல்லேருந்து நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். அதிலிருந்து தான் எனக்கு விடுதலை திருமாவளவன் தான் அதுக்கப்புறம் நம்ம விடுதலை சிறுத்தைகள் பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஒவ்வொரு பேச்சையும் நான் கேட்டுட்டு தூங்குவேன். நாங்கள் இன்னும் நான் வேலை செய்து கொண்டிருக்கிற அசுரம் படத்துக்கு கூட அந்த படத்தினுடைய கதை உருவாக்கப்பட்ட போது கூட நண்பன் வெற்றிமாறன் போய் அண்ணனுடைய விவாதிச்சுட்டு தான் வந்தார். நான் ஒவ்வொரு இதையும் பார்க்குறோம்ல, நானும் விமர்சித்து தான் பேசியிருக்கேன். ஆனால் அதுக்கு ஒரு வரம்பு இருக்குது, அதுக்கு ஒரு எல்லை இருக்குது. என் அண்ணன் அறிவுமதி திருமாவை பற்றின பார்வையை எனக்கு வந்து விரிவாக ஊற்றினவர் எங்கள் அண்ணன் அறிவுமதி. அவர் என்கிட்ட சொல்லிருக்கார், தம்பி விடுதலை சிறுத்தைகளுடைய உறவுகள் நம்ம மூஞ்சில் காரி உமிழ்ந்தால் கூட அதை துடைத்து கொண்டு அவர்களுக்காக வேலை செய்ய வேண்டும் என்று இதே வார்த்தையில் பதிவு செய்திருக்கிறார். புரியுங்களா? திருமாவளவன் எழுச்சி தமிழர்னு சொல்ல வச்சது அவர் தான். வளவன் சொல்லாதீங்க, இன்னு போட்டு முடிக்காதீங்க, இரு போடுங்கன்னு சொன்னவர் அவர். அப்படி இல்லாமல் நாங்கள் வளர்ந்தும் போது இவர் அவரை வந்து அந்த மேடையில் வளர்ந்து நீங்கள் விமர்சிங்க, அவர் சொல்லுகிற ஸ்ட்ராட்டஜி யுத்தின்னு அவர் சொல்லும்போது நீங்கள் சொல்லுங்க, நான் இதுக்காக தனியாக இருக்கிறேன் போறேன்னு சொல்லுங்க. அவர் ஏன் சொல்றாரு? பாரதிய ஜனதாவினுடைய கைக்கிள்னு சொல்ற நேரடி தமிழ்நாட்டினுடைய பாரதிய ஜனதாவுடைய தமிழ் தேசிய பேசுகிற விங்கு தான் naam tamilar katchi. அது இல்லை, நாங்கெல்லாம் இருக்கும்போது நாம் தமிழர், அது இப்போ ராம் தமிழர். புரியுதுங்களா? ஏன் கடுமையாக எனக்கு தெரியும். நீங்கள் என்றைக்கு கோபால்ஜியை குருமூர்த்தியை நிர்மலா சீதாராமனை பார்த்துட்டு வந்த பிறகுதான் நீங்கள் பெரியாரை ஏற்றுக்கிறீங்க. 2024 டிசம்பர் 24ஆம் தேதி வரைக்கும் பெரியாருக்கு வணக்கம் செலுத்திட்டு வந்து இவர்களெல்லாம் சந்தித்து இருந்த பிறகு அவர்களிடம் நீங்கள் பணம் பெற்ற பிறகு சங்கி எப்படி சக தோழனானா? எங்க அம்மா சொல்லுது, தமிழிசை தீம் பார்ட்னர் இருக்குது. தீம் பார்ட்னர் என்னன்னு உங்களுக்கு தெரியும், கொள்கை பங்காளிங்குது அது. அப்ப நீங்க மறுத்து இருக்கணும்ல. seeman சரியான தமிழ் தேசிய அரசியலை முன்னெடுத்துக் கொண்டு போறதா இருந்தால் இதே திருமாவளவனை சொல்லிட முடியுமா? இதே கம்யூனிஸ்ட் தோழர்களை சொல்லி நீ என்னங்க எங்க சொல்ற? என்னுடைய எப்படி தீம் பார்ட்னர் நீங்க சொல்லுங்க? கிடையாது, எங்களுடைய தீம் ஆப்போசிட், நீங்க உங்களுக்கு எங்களுக்கு வேற, நீங்க கொள்கை எதிரின்னு சொல்லணுமா இல்லையா?
இன்ன வரைக்கும் சொல்லலையே. அப்ப நீங்க யாருன்னு தெரியுது இல்ல? திருமாவளவன் ஒரு முறையான ஒரு பண்படுத்தப்பட்ட ஒரு அரசியல் தலைவர்.
தலைவர்.
அவருக்கு அந்த வார்த்தை எப்படி விடுன்னு தெரியுது, உனக்கு தெரியலையே. காரணம் பயம். தமிழக அரசியலிருந்து நாம் கொஞ்சம் கொஞ்சமாக அப்புறப்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறோம் என்கிற பயத்தின் காரணமாக, மனப்பிறழ்வின் காரணமாக நீங்க எம்ஜிஆர் வந்து ஈழத் தமிழர்களுக்காக கொட்டி கொடுத்திருக்கிறார். நான் சொல்லவில்லை, ஆண்டன் பாலசிங் அவர்கள் பதிவு செய்திருக்கிறார். அப்ப நீங்க தந்தைக்கும் தலைவருங்கன்னு கே கே நகர்ல கூட்டம் நடத்தி எம்ஜிஆரை பத்தி எவ்வளவு உணர்வா பேசுறீங்க, அது பொய்யா? எம்ஜிஆரை விஜய் ஒருவர் தூக்கி கொண்டார் என்பதற்காக நீங்க அவரை சனியன்கிறீங்களே. அப்ப உங்களுடைய கொள்கை உங்க என்ன? நீங்க யாரை பார்த்து பயப்படுறீங்க?
ஒருத்தவங்க தூக்கிட்டாங்கன்னா அவங்கள உடனே மட்டம் தட்டி பேசணும்.
விஜயை பார்த்து பயப்படுறது, செத்து போன தலைவர்களை பார்த்து பயப்படுறது, பயம் பயம் பயம், டிவிகே டிவிகேங்கிற மாதிரி பயம் பயம் பயம்னு அதை கண்டா பயம், இதை கண்டா பயங்கிற மாதிரி மூளை பிறழ்ந்துட்டுச்சா அண்ணனுக்கு? எனக்கு பரிதாபமாக இருக்குது. அவ்வளவு ஒரு தவறான விஷயத்தை கூட இப்படி ஒரு கையாளுறவராக இருந்தவர் இன்னைக்கு இந்த அளவுக்கு சரியான தலைவர்களை வந்து கேவலமாக பேசுகிற அளவுக்கு அவர் மறைமுகமாக இல்லை, நேரடியாக உள்வாங்கி கொண்டிருக்கிற அந்த கொள்கை. நேரடியாக கொள்கைன்னா நீங்கள் தமிழ் தேசிய கொள்கையோ தேசிய தலைவர் பிரபாகரன் கொள்கையோ இல்லை, சாவர்கரின் பேரனாக seeman மாறிவிட்ட காரணத்தினால் அண்ணாவும் எம்ஜிஆர் அவர்களும் சரியாக மாறிவிட்டார்.
ரொம்ப புரட்சிகரமாகவும் சரி, ரொம்ப உள்ள ரீதியாகவும் உங்களுக்கு என்ன தோணுச்சோ அதை வந்து கருத்துக்களை வந்து பகிர்ந்துக்கிட்டீங்க. கண்டிப்பா அது வந்து நீங்க சொன்னதுலேயே தெரியுது நீங்க எந்த அளவுக்கு seeman அவர்களை கண்டிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. உங்களுக்கு கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி.
மிக்க நன்றி. மிக்க.